70 வருஷம் காத்திருக்கணுங்கிறது நல்ல தீர்ப்பா? நம்ம தங்கச்சிக்கு வந்து அதை ஏத்துக்கிறோமா? அதே மாதிரி பாருங்க, இப்போ ஒரு கூத்து போகுது, நீங்க பாப்பீங்க. நம்மளை எதிர்க்கிறாங்கல்ல, ஏங்க எதிர்க்கிறாங்க? மதுகப்பை எதிர்க்கிறாங்க, மதுகப்பு சட்டம் தப்புன்னு சொல்றாங்க அப்படின்னு எதிர்த்தாங்க. இப்ப என்ன ஆச்சு தெரியுமா? நாம எதை இப்ப இத்தனை காலமா சொல்லி கொண்டிருந்தோமோ, எதை அவர்கள் எதிர்த்து கொண்டிருந்தார்களோ அதை இப்ப சட்டமாக்கி விட்டார்கள். என்ன சட்டமாக்கிட்டாங்க? இந்த சட்ட வாரியம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த சட்ட வாரியம்ங்கிற அந்த சட்ட வாரியம் law board, Muslim personal law board, இந்த லா போர்டுல இருந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு முடிவு எடுத்து அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? ஒரு மனிதன் மனைவியை தலாக் சொல்வதாக இருந்தால் ஒரே நேரத்தில் 3 தலாக் சொல்வது செல்லாது. 3 சொன்னால் அது ஒரு தலாக்கு தான். முத்தலாக் என்பதற்கு Islam த்தில அனுமதி கிடையாது அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறா? முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் சொல்றாங்க. இதுதான் நாம 25 வருஷமா சொன்னோம். இதை சொன்னதுக்கு தான் ஆரம்பத்துல மதுகப்புக்காரர்கள்லாம் கூடி நம்மளை படாத பாடுபடுத்தினாங்க. இப்ப இந்த மதுகபால்களை இப்ப என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அதை மாத்தி விட்டார்கள். இப்ப நாம 25 வருஷமா எதை சொல்லி கொண்டிருந்தோமோ அந்த சட்டத்துக்கு தன்னால மாறிக்கிட்டு நாங்கள் நாட்டுடைய சூழ்நிலையை கவனித்து, பெண்களுக்கு இழைக்கப்படுற கொடுமையை கவனித்து 3 தலாக்கு சொல்லக்கூடாது. இப்ப எப்படின்னு கேட்டா, ஒரு மனைவி ஒருத்தனுக்கு பிடிக்கல, தலாக்குங்கிறான், தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்றான், 1000 தலாக்குன்னு சொல்றான். இதுக்கு Islam த்துல என்ன அந்தஸ்து என்று கேட்டால் ஒரு தலாக்கு தான் அந்தஸ்து. இப்ப 1000 தலாக்குன்னு பொண்டாட்டியை நோக்கி சொன்னாலும் அவன் எத்தனை தலாக்கு சொல்லியிருக்கான்னு அர்த்தம்? ஒரு தலாக்கு சொன்னான்னு தான் அர்த்தம். தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லட்டும், முத்தலாக்குன்னு சொல்லட்டும், 300 தலாக்குன்னு சொல்லட்டும், 3000 தலாக்குன்னு சொல்லட்டும், அவன் எத்தனை நம்பரை போட்டு சொன்னாலும் சரி, அவன் ஒரு தடவை சொன்னானேயானால் அது எத்தனை தலாக்கு தான்? ஒரு தலாக்கு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடி சேர்ந்து கொள்ளலாம். இந்த முத்தலாக்குக்கும் ஒரு தலாக்கு விஷயத்தை விளங்கிக்கிறேன். ஒரு கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில 3 தலாக்கு ஏற்பட்டு விட்டது என்றால் அவங்க சேரவே முடியாது, கல்யாணம் பண்ணவும் முடியாது. இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி அவனும் வேணான்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த பொம்பளை சும்மா இருந்தான்னு சொன்னா அப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிற முடியும். தலாக்கு விட்ட மனைவியோட என்ன செய்ய முடியாது? ஒருத்தன் முத்தலாக்குக்கு பிறகு சேர முடியாது. ஒரு தலாக்கு விட்டால் சேர்ந்துக்கிறலாம், 2 தலாக்கு விட்டா சேர்ந்துக்கிறலாம், 3 தலாக்குன்னு விட்டா என்ன செய்ய முடியாது? சேர முடியாது. இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா, மதுஹப்ல ஒரு அஜர்த்துடைய தங்கச்சி இருக்குது, அவளை ஒரு பொருத்தனை கட்டி கொடுத்தாங்க. பாக்கியாத்துல முதல்வரா இருக்காரு ஒரு உதாரணத்துக்கு, கட்டி கொடுத்தாங்களா? அவன் என்ன பண்ணிவிட்டான்? தலாக் தலாக் தலாக்குன்ட்டான். மதுஹபு சட்டப்படி இப்ப என்ன கோபத்துல சொல்லிவிட்டான். மதுஹபு சட்டம் என்ன?
3 தலாக் ஆச்சே, முடிஞ்சு வச்சுக்காது, அவ்வளவுதான். என்ன போய் ஃபத்வா கேட்டாலும், பாக்கியாத்துல கேட்டாலும் சரி, தேவபந்தில கேட்டாலும் சரி, என்ன ஃபத்வா கொடுப்பார்கள்? 3 தலாக் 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 என்று சொன்ன காரணத்தினால் இவர் கணவன் இல்லை, அவங்க மனைவி இல்லை, இவங்க ரெண்டு பேரும் சேர முடியாது, திரும்ப கல்யாணம் பண்ண முடியாது, எந்த சோர்ஸும் இல்லை அப்படின்னு ஃபத்வா கொடுத்து விடுவார்கள். உடனே ஹஜரத் என்ன செய்வார் தெரியுமா? நம்மளுடைய வருவார், இந்த மாதிரி பண்ணிவிட்டேன், தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தனா முத்தலாக்குன்னு சொல்லிட்டானா, நீங்க என்னமோ ஃபத்வா கொடுக்கலாம்ல, ஆமாடா முத்தலாக்குன்னு சொன்னா ஒரு தலாக்கு தான்டா, இப்ப சேர்ந்துக்கிற சொல்லு அப்படின்னு நாங்க சொல்லுவோம்ல. உடனே அதை வாங்கிட்டு போய் ஹஜரத் தங்கச்சிக்கு சரி பண்ணிக்கிறார், மக்களுக்கு சொல்ல மாட்டார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன சட்டம் இருந்துச்சு? கான தலாக்கு ஸலாசு அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹதி அபீ பக்ரின் வ சத்ரம் மின் கிலாஃபத்தி உமர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் அபூபக்கர் காலத்திலேயும் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் முதல் 2 வருட ஆட்சி காலத்திலேயும் 3 தலாக் என்று ஒருத்தன் சொன்னால் அது ஒரு தலாக் என்றுதான் இருந்தது. ரசூலுல்லாஹ் காலத்து சட்டம் என்னவா? ஒரு கணவன் மனைவியை பார்த்து தலாக் தலாக் என்று சொன்னாலும் அவன் 3 தலாக்கு சொல்லல, முத்தலாக் என்று சொன்னாலும் 3 தலாக்கு சொல்லல, 300 தலாக் என்று சொன்னாலும் அவன் ஒரு தலாக்கு தான் சொன்னான், 300 சொல்லல அப்படின்னு ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தது. இதை நாங்கள் 25 வருஷத்துக்கு முந்தி சொல்லும் போது எதிர்த்தவர்கள், கிண்டல் பண்ணியவர்கள், தப்புன்னு சொன்னவர்கள் இன்னைக்கு 5 நாளைக்கு வந்து இன்னைக்கு திருத்திருக்காங்க. இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு ஆமாம் முத்தலாக்கு என்றால் அது ஒரு தலாக்கு தான். முத்தலாக்கு எப்ப வரும்? தலாக்குன்னு சொன்ன பிறகு சேர்ந்து மறுபடி வாழணும், வாழ்ந்து விட்டு மறுபடி பிரச்சனை வரணும், மறுபடி ஒரு தடவை தலாக்குன்னு சொல்லணும். அது எத்தனை தலாக்குன்னு சொல்லிட்டு போனா அது ஒரு தலாக்கு தான். மறுபடியும் ஒருக்கா சேர்ந்து வாழ்ந்த பிறகு மறுபடி பிரச்சனை வந்து மறுபடி சொல்றான் பாருங்க, அப்படி சொல்லும் போதுதான் அது மூணாவது தலாக்கு. அப்படி சொல்லும் போதுதான் சேர முடியாது. நீ வந்து கோபத்துல வந்து என்ன வேணாலும் சொல்லுவான். இது உன் விலைக்கு அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக்கு என்பது 2 தடவைங்கிறான். தடவைன்னா என்னங்க அர்த்தம்? ஒரு தடவை என்று சொல்வதற்கு என்ன அர்த்தம்? ஒரு ஆரம்பமும் முடிவும் இருந்தா தான் தடவைம்பாங்க. தடவைங்கிற வார்த்தை இருக்கு பாருங்களேன், அது எப்ப தடவைன்னு நம்ம சொல்லுவோம்? ஒரு ஆரம்பம் இருக்கணும், ஒரு முடிவு இருக்கணும். முடிவு இல்லாத வரைக்கும் தடவைன்னு வராது. இப்போ அப்ப அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்னு கேட்டா அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக்கு என்பது 2 தடவைங்கிறான். 2 தடவை என்ன அர்த்தம்? முடிக்கணும். தலாக்குன்னு சொல்லிட்டீங்களடா, மறு தலாக்கு நீ விடுறதா இருந்தா சேரணும். சேர தலாக்கு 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 நீ தலாக்குன்னு சொன்ன பிறகு மறு தலாக்கு எப்ப வரும்? ஒரு தடவை தான் நீ சொல்லி இருக்கிறாய். அது எப்ப நீ இன்னொரு தலாக்கு சொல்ல முடியும்? அதை முடிக்கணும். முடிக்கிறது என்ன? அவளோட வந்து சேர்ந்து வாழ்ந்து நீ முடிச்சிட்டீங்கன்னா இப்பதான் முடிச்சிட்ட. மறுபடி சொல்லும் போது ரெண்டாவது தடவை தலாக்குன்னா தான் நீ செகண்ட் டைம் சொல்ற. இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஒரே தடவை பிளேட்ல 50 இட்லி சாப்பிட்ட மாதிரி தான் அது. ஒரு தடவை தான் நீ தின்றுக்கிற. இட்லி வந்து 50 இருக்கலாமே தவிர நீ சாப்பிட்ட தடவை எத்தனை?
ஒண்ணுதான். அது மாதிரி தலாக் தலாக்குங்கிற வார்த்தை வேண்டாம் மூணா இருக்கலாமே தவிர தடவை எத்தனை? ஒண்ணுதான். 300 கூட சொல்லிட்டு போ, நீ சொன்னது ஒண்ணு. இப்படியெல்லாம் விளக்கி சொல்லும் பொழுது கிண்டல் கேலி பேசியவர்கள் இப்ப உலமாக்கள்லாம் கூடி, தேவபந்து உலமா அந்த உலமாவெல்லாம் கூடி சட்ட வாரியத்துல உட்கார்ந்து என்ன பண்ணிட்டாங்க? முத்தலாக்குங்கிறது இப்படி கிடையாது, இந்த நீங்க சொன்னாங்களே வஹாபிகள் நஜாத்துக்காரங்க Thowheedகாரங்க அதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சு இப்ப ஃபத்வா கொடுத்தீங்களே, இப்ப விலகி கொண்டது சத்தியம் எதுன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? பெண்களுக்கு கொடுமை இழைக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதே